புவியியல்TNPSC எதிர்பார்க்கப்படும் பத்து வினாக்கள். உலகின் மிக நீளமான அணை எது? A Hirakud, B Bhakra Nangal, C Tehri அணை, டி சர்தார் சரோவர் அணை. விடை ஏ ஹிராகுட். உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை எது? ஏ கரிபா அணை, B Hirakud, C Bhakra Nangal, D Mettur அணை. சி பக்ராநங்கல். பின்வருவனவற்றுள் எந்த ஆறு இந்தியாவின் பீடபூமி பகுதியை இரண்டாக பிரிக்கிறது? A Tapti, B Godavari, C Narmada, D Mahanadi. விடை சி நர்மதை. பின்வருவனவற்றுள் பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. A Godavari, B Narmada, C Krishna, D Kaveri. விடை பி நர்மதை. ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு? ஏ சமமழை கோடுகள், பி சமவெப்ப கோடுகள், சி சம அழுத்த கோடுகள், டி அட்சய கோடுகள். விடை ஏ சமமழை கோடுகள். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. வற்றாத நதிகள் என்றழைக்கப்படக்கூடிய நதிகள்? ஏ தீபகற்ப நதிகள், பி மேற்கு நோக்கி பாயும் நதிகள், சி இமாலய நதிகள், டி கிழக்கு நோக்கி பாயும் ஆறு. விடை இமாலய நதிகள். ஜூன் இருபத்தி ஒன்றில் சூரி சூரிய ஒளிக்கதிர் செங்குத்தாக விழுவது? ஏ கடக ரேகை, பி மகர ரேகை, சி பூமத்திய ரேகை, இ ஆர்டிக் வட்டம்.